ஹாய் மக்களே, உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பல பல பலன்னு பார்க்குறதுக்கு நல்லா க்ளாஸியாக எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் ஃபேஸ் பார்க்குறதுக்கு க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கணுமா? கண்டிப்பாக அந்த ஒரு பொருளை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீம் வந்து கிடைக்கும். இந்த க்ரீமை பயன்படுத்தி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஹோல் பாடிக்குமே இந்த க்ரீமை யூஸ் பண்ணலாம். இந்த க்ரீமை வந்து நீங்கள் வெளியில் வச்சு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ற அவசியமே இல்லை. எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு டேன் இருக்கோ அந்த டேனெல்லாம் நொடியில் ரிமூவ் பண்ணிடும். வாங்க எப்படி இந்த க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இந்த டேன் ரிமூவல் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பொருள் வந்து இதில் சேர்த்துருக்கோங்க. அது என்னன்றதை நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா ரைஸ் தாங்க. அதாவது நான் வந்து ரேஷனில் வாங்கின பச்சரிசியை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ரைஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் முக்கியமாக பச்சரிசி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ரைஸை வந்து நல்லா கழுவிடலாம். ஏன்னா அழுக்கெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் ஒரு தடவை நம்ம கழுவி விட்டுட்டு ரெண்டாவது தடவை தண்ணி ஊற்றி நல்லா கையிலேயே பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வர தண்ணியை நம்ம வடித்து எடுத்துக்க போகிறோம். அந்த தண்ணியிலேருந்து நம்ம முக்கியமான ஒரு பொருளை தான் எடுத்து இந்த க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அது என்னென்னா அந்த தண்ணியில் இருக்கிற ஸ்டார்ச் தான் நம்ம எடுக்க போகிறோம். அதை வச்சு தான் நம்ம இந்த க்ரீமையே நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் நமக்கு கொடுக்குங்க. இப்போ நம்ம தண்ணியை வடிகட்டி வச்சுட்டோம். இந்த தண்ணி பாருங்கள், நல்லா ஒரு பார்க்குறதுக்கு திக்காக தெரியும். இதை வந்து நம்ம அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வச்சிடலாம். நம்ம எப்போ வேணுமோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இதை வந்து மறுபடியும் ஒரு தடவை நான் ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். ஏன் அப்படின்னா எந்த டஸ்ட்டுமே நமக்கு இருந்துடக்கூடாது. ஃபேஸுக்கு யூஸ் பண்ண போகிறோம் இல்லையா, சின்ன சின்ன டஸ்ட் ஏதாவது இருக்கும் இல்லையா, அதனால் நல்லா வந்து வடிகட்டிட்டு எடுத்து நான் இந்த மாதிரி சட்டியில் ஊற்றி வச்சுட்டேன். இது அப்படியே இருக்கட்டும் கொஞ்சம் நேரத்துக்கு. அடுத்து நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னல, அதுதாங்க இது. இது என்னென்னா டவ் சோப்பு தான். நமக்கு வந்து சாம்பிள் சோப்புன்னு கேட்டாலே கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. டவ் இல்லாதவங்க பியர் சோப்பு வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. நான் டவ் சோப்பு யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம அரை சோப்பு மட்டும் துருவி எடுத்துக்கலாம். ஆஃப் சோப்பே உங்களுக்கு தாராளமாக நிறைய க்ரீம் கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கரைய லேட் ஆகும். அதனால் இந்த மாதிரி துருவிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ நம்ம அரை சோப்பு மட்டும் துருவி எடுத்தாச்சு பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம துருவுனதை அப்படியே எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுத்து இந்த மாதிரி ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவு தான். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தாராளமாகவே எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருப்பேன். ஆனால் வந்து இன்னொரு ஸ்பூன் அப்புறமேட்டு நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதனால் நீங்கள் எடுக்கும்பொழுது 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க.
அடுத்து நாம் டவ் சோப்பு வந்து துருவி எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த டவ் சோப்பை அப்படியே உள்ளே ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ரைஸ் வாட்டர் இருக்குல்ல, அதை ஒரு மேலாவில் வடிச்சிருங்க. வடிச்சுட்டு அடியில் இருக்க ஸ்டார்ச் மட்டும் நம்ம எடுத்துக்க போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். அந்த ஸ்டார்ச் நமக்கு கலெக்ட் ஆகிருக்கு நல்லா. அதை இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஏன்னா நமக்கு வந்து சோப்பு கொஞ்சம் கரையணும், அதுக்காக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ அடுத்து நம்ம இதை வந்து சூடுபடுத்த போகிறோம், பாயில் பண்ண போகிறோம். பாயில் பண்ணி தான் இந்த க்ரீமை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அப்போ தான் நமக்கு வந்து கொஞ்ச நாளைக்கு வச்சு வந்து பயன்படுத்தலாம். அப்போ தான் நமக்கு ஒரு க்ரீம் மாதிரி வரும். இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு நுர வரும். நினச்சி எதுவும் பயந்துடாதீங்க, ஒன்றுமே இல்லை. ஏன்னா நம்ம சோப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நுர வரதான் செய்யும். இதை அப்படியே எடுத்து நம்ம ஸ்டவ்வில் வச்சாச்சு. ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டாச்சு. இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி இந்த சோப்பு வந்து நல்லா கரைஞ்சி வரும். இது வந்து மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு நுர வர மாதிரியே இருக்கும், பொங்கி ஊற்றுற மாதிரி உங்களுக்குலாம் வரலாம். ஆனால் நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்க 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 பொங்கி ஊற்றாது உங்களுக்கு. அப்படி ரொம்ப உங்களுக்கு பொங்குற மாதிரி தான் கொஞ்சம் ஆஃப் பண்ணி விட்டு அப்புறம் ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம சேர்த்துருக்கறனால இது வந்து கட்டி தட்டுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா இதை வச்சுட்டு கூட ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு பார்க்குறதுக்கு என்னடா இது நுரையா வருது, இது எப்படி நமக்கு க்ரீமியாக வரும் அப்படின்னு நினைக்கலாம். நான் உங்கள்கிட்ட உள்ளதை சொல்லிடுறேன், கண்டிப்பாக க்ரீமாக மாறும். பார்க்குறதுக்கு நுர மாதிரி இருந்தாலும் கூட ரெடி பண்ணும்பொழுது உங்களுக்கே உங்கள் மனசுக்கு தோணலாம், இது எப்படி நமக்கு க்ரீமாக ஆகாது, கண்டிப்பாக இவங்க வந்து பொய் தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக நினைப்பீங்க. அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் மிக்ஸ் பண்ணி பாருங்கள், சூப்பரான க்ரீம் வந்து நமக்கு கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள் நுரை எப்படி வந்து எழுந்து வருது பாருங்கள் நுரை. நீங்கள் எதுவும் நினச்சி பயந்துராமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு தக்காளி பழம் எடுத்துக்கிறேன். அதை வந்து ஆஃபாக கட் பண்ணிவிட்டு ஒரு ஃபில்ட்ரு வச்சு இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கிறேன். அப்படியே நீங்கள் டைரெக்டாக பிழிஞ்சு ஊற்றிடாதீங்க உள்ளர, ஏன்னா அதனுடைய அந்த விதைகள்லாம் வந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் இந்த மாதிரி கசக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபில்டர் ஆயிரும். அந்த ஜூஸ் மட்டும் உங்களுக்கு உள்ளே விழுந்துடும். சப்போஸ் உங்கள்கிட்ட தக்காளி பழம் இல்லை அப்படின்றவங்க லெமன் ஜூஸ் ஆஃப் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் லெமன் இல்லாதனால தக்காளி பழத்தை பிழிஞ்சு விட்டுருக்கேன். லெமன் இருந்தால் கண்டிப்பாக லெமன் தான் நான் போட்டிருப்பேன். இல்லாதனால தக்காளி பிழிஞ்சிக்கிட்டேன். அதனால் ஒன்றுமே இல்லை, தக்காளியோ அல்லது லெமனோ ரெண்டில் ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கட்டி தட்டுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ பாருங்கள், நல்லா ஒரு க்ரீம் மாதிரி வந்துடுச்சு பாருங்கள். கிண்ட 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 நல்ல க்ரீம் மாதிரி வந்துடும். இப்போ சூப்பராக நமக்கு க்ரீம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இன்னும் நீங்கள் எடுத்து ஆற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு செம்ம சூப்பரான க்ரீம் வரும்.
எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து நம்ம கீழே வச்சிடலாம். கீழே வச்சு நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளவுதாங்க, நமக்கு வந்து எக்ஸலண்ட்டான டேன் ரிமூவல் பேக் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. இதை பேக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், க்ரீமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணிங்கன்னா விடவே மாட்டீங்க. எப்படி நமக்கு க்ரீம் வந்துருச்சு பாருங்கள். இந்த க்ரீமை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறது தாங்க இருக்குது. நல்ல ஒரு க்ரீமியாக வர்றது எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா அடித்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். வேறு எதுவுமே இதில் வந்து நீங்கள் சேர்க்கவே வேண்டாம். எப்படி இருக்கு பாருங்க. இதில் வந்து சோப்பெல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. இதை போய் ஃபேஸுக்கெலாம் நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, இதை எப்படி டேனெல்லாம் ரிமூவ் பண்ணும் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு டவுட் வரலாம். அந்த டவுட்டை நான் கிளியர் பண்ணிடுறேன். இதை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணிவிட்டு ரிசல்ட்டையும் நான் உங்களுக்கு கையோடு காட்டிடுறேன். எந்த அளவுக்கு டேனாக இருக்கிற ஃபேஸாக இருந்தாலும் சூப்பராக ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இப்போ வாங்க, இந்த க்ரீமை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிசல்ட்டையும் காட்டிடுறேன்.
ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு க்ரீம் தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க. இந்த க்ரீம் கீழே சாச்சா கூட விடாது, அந்த அளவுக்கு செம்மையான ஒரு க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. இதை நம்ம ஃபேஸில் போட்டால் அவ்வளோ பிரைட்டாக்கிடும் நம்ம ஃபேஸை. ஃபேஸ் மட்டும் இல்லைங்க, ஹோல் பாடிக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். குளிக்க போகும்போது இதை நல்லா ஃபேஸ், கை, கால், கழுத்து எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு டேன் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் இதை வந்து நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 to 20 minutes மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணி பாருங்கள். நீங்களே அசந்து போகிற அளவுக்கு உங்களுக்கு செம்ம ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து கெட்டு போகவே போகாது. இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு தாராளமாக யூஸ் பண்ணலாம். 1 மந்த் ஆனாலும் அப்படியே இருக்கும் உங்களுக்கு. வெளியில் வச்சாலே கெட்டு போகாது. இருந்தாலும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. வச்சு நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக ஒரு டீடைன் பேக் மாதிரி உங்களுக்கு செம்மையாக ரிசல்ட் தருங்க. நீங்கள் ட்ரை பண்ணி மட்டும் பாருங்க, அப்புறம் விடவே மாட்டீங்க. நிறைய பேத்துக்கு இந்த முட்டி பகுதியில், காலில், அதாவது கம் கட்டைன்னு சொல்லுவாங்களே அந்த இடத்துலலாம் நிறைய கருப்பு வந்து போகவே போகாது. அங்கெல்லாம் நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணி பாருங்க, அப்புறமேட்டு உங்களுக்கு தெரியும். அப்ளை பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த மாதிரி இடங்கள்ல மட்டும் ஸ்க்ரப் பண்ணிடுங்க. நல்லா ஒரு ஆஃப் தக்காளி எடுத்து நல்லா கட் பண்ணிட்டு அந்த இடத்துல நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுங்க. அப்படியே அந்த இடத்துல அந்த கருப்பு அப்படியே சுத்தமாக போயிடும். ஃபேஸுக்கு அந்த மாதிரி பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நார்மலாக நம்ம அப்ளை பண்ணிட்டு வாஷ் பண்ணிட்டாலே ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப டேன் எல்லாம் ஃபேஸில் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சூப்பராக எடுத்துரும், நல்லா பிரைட்டாக மாற்றிடும். ஃபேஸ் வந்து நல்லா பார்க்கறதுக்கு கிளாஸியாக க்ளோவாக இருக்கும். இப்போ இதை வந்து நான் என்னுடைய ஃபேஸில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். நான் அப்ளை பண்ணாமல் விட்டுட்டேன்னா நீங்கள் சொல்லுவீங்க, அக்கா நீங்கள் மட்டும் அப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க, நாங்கள் எப்படி நம்பி அப்ளை பண்ணுறது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதனால இந்த க்ரீமை நான் என்னுடைய ஃபேஸ்லேயே நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். ஏன்னா டவ் சோப்பு வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஒன்றும் பயப்படலாம், சோப்பெல்லாம் யூஸ் பண்ணிருக்காங்களே, நம்ம இதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ட்டு தாராளமாக அப்ளை பண்ணலாம். நம்ம சோப்பு போட்டு குளிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் அண்ட் கிளியராக ஆக்கிரும், அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நான் ஒரு பாட்டிலில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன்.
எப்படி இருக்கு பாருங்க, இந்த க்ரீம் நல்லா சூப்பராக இருக்கும். வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து நீங்கள் 2 டப்பா வந்தாலும் 3 டப்பா இருந்தாலும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம ஃபேஸ்லாம் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணுறதுக்கு அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் டீட்டன்லாம் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு தெரியல, யூஸ் பண்ணவங்களா தான் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் அவ்வளோ ஒரு ஸ்மூத்தானது. எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் நமக்கு பண்ணாது. பயப்படாமல் தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதனால தான் உங்களுக்கு அப்ளை பண்ணியே காட்டுறேன். ஒளிச்சு மறைச்சு எதையுமே செய்யல, டேரெக்டாக தான் நான் அப்ளை பண்ணுறேன். அப்படி எனக்கு எதுவும் ப்ராப்ளம்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லிடுவேன். அப்படிலாம் ஒன்றுமே பண்ணாது. தாராளமாக இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். எல்லாத்தையும் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். கண்ணில் மட்டும் படாத அளவுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க, மற்றபடி ஒன்றுமே இல்லை. நல்லா திக்காக இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் வந்து பயப்படுவீங்க, ஐயோ இதில் சோப்பெல்லாம் இருக்கிறனால ஃபேஸ்க்குலாம் அப்ளை பண்ணலாமா அப்படின்ட்டு. அதனால தான் நான் இதை என்னுடைய ஃபேஸ்லேயே உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். கையிலலாம் உங்களுக்கு டேன் ஆயிருந்துச்சு, வெயிலெல்லாம் போயிட்டு வந்து ரொம்ப டேன் ஆயிடுச்சு, பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி பிளாக்காக இருக்குது, போகவே மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர்லாம் கமெண்ட் பண்றீங்க. இந்த மாதிரி டேன் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஏதாவது சொல்லுங்கக்கா, கை கால்கள்லாம் அப்படின்னு சொல்றீங்க. அதுக்கு நீங்கள் தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாகவே அப்ளை பண்ணியாச்சு. கண்ணை சுற்றி மட்டும் நான் அப்ளை பண்ணலை, அதனால ஒன்றில் அப்ளை பண்ணலாம். இருந்தாலும் நான் அப்ளை பண்ணல வேண்டாம். செம்ம சூப்பராக ரிசல்ட் கொடுக்குங்க. பாருங்க, கீழே சாச்சா கூட கொட்டாத அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்டான க்ரீம் இது. நல்லா திக்காக கூட நான் அப்ளை பண்ணிக்கிறேன். ரொம்ப நேரம்லாம் வச்சுக்கிட்டு இருக்கணும்னு அவசியமே இல்லை. கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் வச்சுக்கோங்க போதும் தாராளமாக. நம்ம ப்ளீச் பண்ணுறதுக்குலாம் எப்படி ஒரு 10 மினிட்ஸ் வைக்கணும், அதே மாதிரி நீங்கள் ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் வச்சுருந்தா போதும். இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சுட்டு நம்ம பார்க்கலாம். 10 மினிட்ஸ் மட்டும் இருந்தால் போதும். ஃபுல்லாக ட்ரை ஆகணும் அப்படின்றதெல்லாம் வேண்டவே வேண்டாம். 10 நிமிஷம், அதுக்கு மேலே வைக்க வேண்டாம். டைம் 10 நிமிஷம் மட்டும் வச்சுக்கோங்க. இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஃபேஸில் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடலாம். நான் இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஸ்பூனில் எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கும், அதனால நான் இப்படி ஸ்பூனில் எடுத்துட்டா ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான் எடுத்துடுறேன்.
எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா மொதல் பார்த்த ஃபேஸுக்கும் இப்போ என்னுடைய ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். நான் சொல்லலை, நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ ஃபுல்லாக நம்ம எடுத்துட்டோம். இப்போ க்ளீன் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஃபேஸ் எப்படி இருக்கு பாருங்க. எவ்வளோ க்ளீனாக கிளியராக பார்க்க ஷைனிங்காக எப்படி இருக்கு பாருங்க. செம்ம சூப்பராக ரிமூவ் பண்ணியிருக்குங்க. டேனெல்லாம் அட்டகாசமாக ரிமூவ் பண்ணி ஃபேஸை நல்லா ப்ரைட்டாக பல பல பலன்னு ஆக்கியிருக்கு. என்னுடைய கை பாருங்கள், என் ஃபேஸ் பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். என் கையும் என் ஃபேஸையும் கண்டிப்பாக நீங்கள் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. அப்புறமேட்டு சொல்லாதீங்க நான் போய் சொல்கிறேன் அப்படின்லாம். அப்படிலாம் கிடையவே கிடையாது. எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். தெரியுதா? கண்டிப்பாக தெரியும். ரொம்ப எக்ஸலண்ட்டான க்ரீமுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணியே ஆகணும். பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு எப்படி ரிசல்ட் கிடச்சிது அப்படின்ட்டு. என் ஃபேஸ் பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. பயப்படாமல் தாராளமாக நீங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணலாம், நெக்குக்கு அப்ளை பண்ணலாம், கை கால் அண்டர் ஆர்ம்ஸ் எல்லா இடத்துலையும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எங்கெங்கெல்லாம் தேவையோ தேவை அதாவது தெரியக்கூடாத இடங்களில் கூட நீங்கள் இதை அப்ளை பண்ணி அங்கெல்லாம் ஒரு சிலருக்கு டார்க்காக இருக்கும் இல்லையா, நம்ம கால் தொட இடங்களெல்லாம் டார்க்காக இருக்கும். அந்த இடத்துல நம்ம என்ன போட்டாலும் என்ன பண்ணாலும் போகாது. அங்கெல்லாம் கூட நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வந்து அந்த இடத்துல ஒரு நல்ல தக்காளியை வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணிடுங்க. செம்மையாக பிரைட்டாக மாறிடும். என் ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்கு, என் கை பாருங்க எப்படி இருக்குன்னு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. தாராளமாக நீங்கள் இந்த டேன் ரிமூவல் பேக்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கடையில் என்னங்க, கடையில் ஆன்லைனில் இந்த மாதிரிலாம் கெமிக்கல்லாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நேச்சுரலாக நம்ம செம்மையாக ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கோம். செம்ம சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி உங்களுக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு. எனக்கு செம்மையாக வந்திருக்கு. 100க்கு 200% நான் சொல்லேன், எக்ஸலண்ட்டாக இருக்குது. சூப்பர். ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள். Okay friends, thank you. See next புதிய வீடியோ பார்க்கலாம்.